ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுள் சம்பந்தப்பட்டது ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கையில சுபிஷங்கள் அடைவதற்கு அதுக்கான வழிமுறைகள் காண்ட விளக்கங்களால உங்களுக்கு அதுக்கான பரிகாரம் மூல பொருட்களும் அப்படியாக சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்துல ஒரு மனிதனுடைய தொழில் உத்தியோகம் ஒரு மனிதனுக்கு தொழில் செய்வதனால யோகமா இல்ல உத்தியோகம் செய்வதனால யோகமா இல்ல அடிமை வேலை செய்வதனால யோகமா இல்ல அரசாங்க ரீதியான யோகமா இல்லது உலகம் புகழ்பெற இந்த நாடு ஆடக்கூடிய அமைப்புல ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகக்கூடிய யோகமா எல்லாத்தையும் சொல்லப்படக்கூடியதா இந்த ஓலச்சூடிகள் அப்படி சொல்லும்படியான இந்த ஓலைச்சூடில பலவிதமான மகத்துவங்களை சொல்லி சில பேருக்கு பாத்தீங்கன்னா சில வளர்ச்சிகள் பாதிக்கப்படும் அதனால குடும்பங்கள் பாதிக்கப்படும் தொழில் பாதிக்கப்படும் உடலை பாதிக்கப்படும் மனசை பாதிக்கப்படும் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உழைப்பும் எவ்வளவு பெரிய வாழ்க்கையில நிறைய உயர்வான போராடி ஜெயிக்கலாம் நினைச்சா கூட வளர்ச்சி அடைய முடியாத நிலை ஏற்படும் இதுக்கு பேருதான் கண் எரிப்பு ஓம்பல் திஷ்டி அந்த திஷ்டினால ஏற்படக்கூடிய விளக்கம் கண் எரிப்பினால ஏற்படக்கூடிய நிலைகள் அதனால செய்வினை சம்பந்தப்பட்ட சூரிய சம்பந்தப்பட்ட வகையில பலவிதமான பாதிப்பு குடும்பத்துக்கு ஏற்படுத்தும் அது ஏற்படுவதனாலதான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் பல விதமான குழப்பங்களையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் ஒரு விஷயத்துல நல்லா தொழில் பண்ணுவாங்க அந்த தொழில அவங்க வளர்ச்சி அடைய முடியாது பாதிக்கப்படுவாங்க நல்ல ஒரு உத்தியோகம் போயிட்டே இருப்பாங்க தெளிவு கிடைக்காது குடும்பத்துல கஷ்டங்கள் ஏற்படுத்தும் இடம் வீடு சொத்து சுகத்தை வித்துக்கிட்டே இருப்பாங்க எவ்வளவு பெரிய கோடிஸ்வரகோ கோப நாட்டியா போயிடுவோம் அப்ப இந்த மாதிரி மனித குணத்திலேயே இன்னொரு மனிதனுடைய வளர்ச்சி பிடிக்காம சில தெய்மிலை எல்லாம் வந்து சேரும் இத வந்து அந்த காலத்துல இருக்கக்கூடிய முனிவர்களே மனித குலத்திலே ஒரு போராமை குணம் ஒண்ணு இருக்கு அந்த போராமை குணம் ஒரு மனிதனும் ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அவங்க தாங்கிக் கொள்ள முடியாம அவங்களால வந்து யாராவது செய்மிலை செய்ய தகுதி படிச்சவங்கள பார்த்து அவங்கள்ட்ட போயிட்டு அது காசு பணத்தை செலவு பண்ணி பல பேர் குடும்பத்தை கஷ்டப்படுத்துவாங்க இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக சொல்லப்படக்கூடிய இந்த நாடு ஜோடத்தை தனி ஒரு காண்டமாக சொல்றாங்க அதுக்கு பேர் தான் தீட்சங்கிற மந்திர காண்டன் பேர் அந்த மந்திர காண்டத்துல இந்த மாதிரி சூன்யங்கள் வைப்பு ஏவல் எரிப்பு கந்திஸ்டு ஓம்பல் இது வந்து நிவர்த்தி அடைவதற்கான சில மந்திர உபதேஷங்கள் எப்படி நீங்களா செய்யக்கூடிய மந்திரங்களா இல்ல அந்த செய்மின சம்பந்தப்பட்டத்தை அழிக்கக்கூடிய சில மூல மந்திரங்கள் இருக்கா இந்த தெய்வீகமான மந்திரங்கள் ஏதாவது இருக்கா அப்ப ஒவ்வொரு மந்திர சிவ மந்திரமாக சடாச்சரங்கிறது சத்ரு சமஹார மந்திரமாக பலவிதமான மந்திர உபதேசங்களை சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க அந்த சித்தர்களுடைய அருள் ஆசீர்வாதங்கள் இருப்பதனால மனித குலத்துக்கு அவங்க பெரிய மகத்தான வளர்ச்சி ஏற்படுத்தியிருக்கீங்க ஏற்படுத்தியிருக்காங்க அந்த வளர்ச்சி தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வையும் நிர்மாணம் செய்யக்கூடிய வகையில ஒவ்வொரு மனிதனுடைய தகுதியும் அவங்கள மேலோங்கி படிப்படியான முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில பலவிதமான பிரச்சனைக்குரிய தீர்வை சொல்லி சொல்லப்பட்டிருக்குங்க அப்ப ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனித குலங்கள் ஒன்றுதான் அப்ப இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிலம் தேவைப்படுகிறது இந்த நாட்டுல நிலத்துக்கு மேலான உயிரினங்கள் தேவைப்படுகிறது அதெல்லாம் வந்து வாழக்குல சூரியன் சந்திரன் செவ்வா போன்ற கிரகங்கள் தேவைப்படுகிறது இந்த மாதிரி கிரகங்களும் இந்த பூமிக்கு மட்டும் இல்லாம இந்த பூகோளத்துக்கு மட்டும் இல்லாம வான நிலைகளில் இருக்கக்கூடிய சாஸ்திர நிலைகளை சொல்லப்படக்கூடிய இந்த கிரக ஒரு மனிதனுடைய வாழ்வை நிர்மாணம் செய்யப்படுகிறது இது புரிந்து கொண்டால் வாழ்க்கை வந்து சீரடையும் இது புரிந்து கொள்ள வேண்டால் வாழ்க்கையில துன்பங்கள் தான் கிடைக்கும் அப்படியான தான் இந்த ஓலச்சூடில பலவிதமான மகத்துவமான ஒரு பொக்கிஷமான மனித குலங்கள் தெரிந்து அதன் வழியில அவங்களுக்கு வரைக்கும் துன்பங்கள் நீக்கிடக்கூடிய ஒரு வாழ்வியல் தத்துவங்களை இந்த ஓலச்சூடில் எழுதி வச்சிருக்காங்க மனித புலங்கள் எப்ப இந்த உலகத்துடைய பார்க்கணுங்கிற வாய்ப்பும் நேரமும் காலமும் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தால் தேடி வர முடியும் எந்த ஒரு விஷயத்தையும் குற்றமும் குறையும் சொல்லி கொண்டிருக்கிற காலகட்டத்துல மனிதர்கள் யாருமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட யாருமே வந்து ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுகிட்டே இருப்பாங்க அதனால நம்ம இப்படியாக இருக்குமோ யாராவது இப்படி பண்ணிருப்பாங்களோ நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் ஒரு பயமும் மச்சமும் கலந்திருக்கும் என்ன காரணம் உயிர் பயமும் பொருள் செல்வங்கள் ஒரு மனிதன் நிர்மாணிக்கிறது அப்ப உயிர் ஆசையும் இல்லாமல் எவனுமே இருக்க மாட்டான் பொருள் ஆசை இல்லாமல் அப்ப பொருளை நினைச்சு பயந்துட்டு இருப்பான் ஒண்ணு உயிரை நினைச்சு பயந்துட்டு இருப்பான் சில பேர் பிள்ளைகள் நினைச்சே பயந்துட்டு இருப்பான் இதுதான் வாழ்வியல் தத்துவமா சொல்லப்படுகிற ஒரு விஷயம் இப்படியாக இந்த ரேகை எடுத்திருக்காங்க பகரிஷி அந்த ரேகை வைக்கும் போது ஒரு காலகட்டத்துல நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கலாம் ஒரு காலகட்டத்துல கையெழுத்து போட முடியாம படிப்பறிவு இல்லாத காலத்துல அந்த கை ரேகை தான் பத்திரங்களுக்கு பயன்பட்டு இருக்கிறது போல இந்த ரேகையின் அம்சத்தில் இந்த மாதிரி ரேகையில பிறந்தால் இந்த மனிதன் இப்படியாக தான் பிறப்பான் மனித குலத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு அரசியல் நிலையில உச்ச பதவி அனுபவிப்பான் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிற கேடர்ல நல்லா படிச்சு உயர்வான நிலையை அந்த நாடையை ஆளக்கூடிய அதிகாரத்துல இருப்பான் சாதாரணமா ஒரு ஆபீஸ்ல வேலை செய்வாங்க அப்போ மனித குலத்துக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் புண்ணியங்களுக்கு ஏற்பட்டதான் இந்த மனித குலத்தினுடைய வளர்ச்சி அவன் எந்தெந்த பாவங்கள் பண்றானோ அந்த பிறவில அந்த மனித குலத்துல அவன் அனுபவிச்சே ஆகணும் அதுக்கு பேர் தான் கர்மான்னு சொல்றாங்க இந்த கர்மா விலகுவதற்கு என்ன வழி இந்த கர்மம் ஏன் எங்களுக்கு வந்திருக்கு நான் என்ன பாவம் செய்தேன் இந்த உலகத்தை நான் எந்த பாவமும் செய்யலையே ஏன் இந்த பாவம் எனக்கு அப்படின்னு கேட்கலாம் இந்த பாவங்கள் வந்து ஏன் அப்படின்னா மனித குலங்கள் உணரக்கூடிய சக்தியை பெற்று வேற எந்த இனத்துக்குமே கிடையாது இந்த மனித குலங்கள் தான் நமக்கு வலி இருக்குன்னு தெரியும் உணர்வுங்க தெரியும் வாழ்க்கையில கஷ்டம் துன்பங்கிறது தெரியும் ஒரு மிருகங்களாக இருந்தால் அது என்ன செய்யும் அதே அது என்ன நடக்குதுன்னு தெரியாம அது மடித்து போயிடும் அப்ப உணரக்கூடிய சக்தி ஏன் ஆறாவது அறிவை ஏன் பயன்படுத்திருக்காங்க மனித குலங்கள் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிக்கக்கூடிய சக்தியை இறைவன் நமக்கு கொடுத்துருக்காங்க அந்த இறைவன் கொடுக்குற காலத்தை நம்ம செய்கிற பொல்லாங்கு பாவ வினைகள் துன்பங்கள் மற்றவர்கள் செய்த துரோகங்கள் இப்படிலாம் போன ஜென்மன்னு உணர்க்க இல்லையா இது மாதிரி ஒரு ஏழு தலைமுறை இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த ஏழு தலைமையில் நீ எந்த பிறவில இருக்கிறன்னு சொல்லக்கூடிய நாடில் தான் சொல்ல இந்த ஓலச்சூர் தான் சொல்லப்பட்டிருக்கு அப்ப இதுக்கு முன்னாடி எந்த பிறவில இருக்கீங்க இதன் பிறவியிற்கு பிறவி இருக்கா இல்லையா இந்த பெருமைக்கான வழிகள் ஏதாவது உண்டா அப்படின்னு பல விதமான நிலைகள் எடுத்து சொல்றாங்க இதுதான் ஒரு ஒரு பாவ பாவங்களாக சொல்லப்பட்டிருக்கிற காண்ட விளக்கங்களாக பன்னெண்டு காண்டங்களாக அப்ப சிறப்பு காண்டங்கள்ன்ற ஒரு விஷயத்துக்காக எடுத்து சொல்லக்கூடிய அனைத்து நிலைகளையும் மனித சமூகங்கள் தெரிந்து கொண்டு இந்த மனித குலங்கள் வாழ் வாழ்வதற்கு சில வழிமுறைகளை ஒரு தீர்வை சொல்லிருக்கிற ஒரு விஷயம்தான் இந்த நாடி ஜோதிடம் இந்த நாடி ஜோதிட பலங்கள் நமக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களோ தீர்க்க முடியாத விஷயங்களே கிடையாது நோய் தீர்க்குவதற்கு வைத்திய முறைகளை சொல்லியிருக்கிறாங்க கர்மா வளர்வதற்கு முன்விடைகளை சொல்லி அதுக்கான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறாங்க சைவனை சூனியம் எரிப்பு கண்டெரிப்பு ஓம்பல் செய்வதற்கு தீசங்கர மந்திர உள்சத்தை சொல்லியிருக்கிறாங்க மனிதர்களே உங்களுக்கு என்ன தேவைகளோ நான் கொடுக்கறேன் நீ அனுபவிச்சு வாழ்ந்து கொள்றார் மகரிஷி ஆனால் கபடற்ற வாழ்க்கை கவனற்ற செல்வங்கள் நிலையாத சந்ததியினுடைய எதிர்கால நிலைகளை நீங்க பெற யாருக்கு எந்த துன்பங்களும் இந்த எடுத்த யாருக்கும் எந்த கட்சியின் துன்பத்தை தொழிலையும் தன்னுடைய குடும்பத்தையும் சீர்படுத்தி சிறப்பான வழியை செயல்படுத்திங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க அதுலேயே மிகச்சிறந்த ஒரு நிலையை எடுத்து சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னன்னு கேட்டா முடியாதவர்களுக்கு யாராரு அஹ் ஊனமுற்ற ஒரு காண்ற சான்றோர்கள யாரு தெய்வ நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு சித்தர்கள் வழியில போவாங்க சித்தர்களுடைய ஞானிகள் அவங்களுடைய பூஜை புரஸ்காரம் அவங்க தெய்வ நிலைகள்ல அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெறணும் அப்பதான் உங்களுக்கு வந்து வளர்ச்சிங்கிறது பெற முடியும் கருமாங்கிறது விலகும் தோஷங்கள் விலகும் அதனால உங்களுடைய எண்ணங்கள் பூரா நிறைவேறும் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடைஞ்சிருக்கீங்க அதை அடையக்கூடிய நேரங்காலம்தான் இந்த நாடி சாஸ்திரம் என்பது இந்த நாடி வந்து ஒரு டைம் நீங்க வந்து பார்த்து அந்த நாடி சாதத்துல இன்னொன்று சொல்றாங்க சூட்சமன் சொல்றாங்க அந்த நாடி சாதத்த சூட்சமங்கள் தெரிஞ்சு கொள்ளும் போது நம்முடைய என்னென்ன விதமான வினைகளுக்கு ஏற்ப சூட்சமங்களை போட நம்ம குலத்துல இருக்கோம் மனித குலத்துக்கு பிரச்சனைகளா இருக்கோம் அந்த சூட்சங்களை அறிஞ்சிடக்கூடிய ஒரு சூட்சம நாடிதான் இந்த அகத்திய நாடிலே அகத்திய சூட்சம நாடி அப்படின்னு ஓலை சொல்ல சொல்லப்பட்டது அந்த சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சு கொண்டால் மற்ற இடத்துல இருக்கக்கூடிய நாடிகளை விட இந்த சூட்சம நாடிகளை நீங்க தெரிஞ்சு கொள்ளும் போது விரிவாகவும் விளக்கமாகவும் செழுமையாகவும் கொண்டு உங்களுடைய நிலைகளை ஒரு திருமணம் ஆகலையா திருமணம் நாற்பது வயசுல கடந்து பிரிவினை ஏற்படுகிறதா இல்ல கல்யாணம் ஆயிட்டு குழந்தை குட்டி இல்லாம திரும்ப நிலைகள் இருக்கிறாமா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உலகத்திலேயே பழங்கால சித்தர்களுடைய ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட ஏட்டின் மூலமாக உங்க வாழ்வை மிக துல்லியமாக எடுத்து அருவா வச்சிருக்கிறார் ஆகையினால நீங்க நினைக்கக்கூடிய காலகட்டத்துல என்னென்ன கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்க உங்களுக்கு ஏற்படுகிறதோ அதுக்கு தகுந்த பலனை அந்த கர்மாவை உணர்ந்து கொண்டு அதற்கான பரிகாரங்களை நீங்க தெரிந்து கொள்வதனால வரக்கூடிய காலத்தில் வரக்கூடிய எதிர்கால நிலைகளில் நீங்க பெற்று வாழ்வதற்கு ஒரே ஒரு சா அப்படின்னு சொன்னா இந்த நாடு சாஸ்திரம் மட்டுமே அப்ப நாடு சாஸ்திரம் எனக்கு பாக்குற வாய்ப்பு கிடைக்கலீங்களே இல்ல நாடிய நான் பார்த்து தப்பு தப்பா நடந்து போச்சேன் பலன் இல்லையா நாங்களும் ஆடி படிச்சிருக்கவே நினைக்கலாம் அப்ப நீங்க ஒரு காண்டத்தை பார்த்துருப்பீங்க அந்த பாத்துட்டு அதுக்கப்புறம் வேற காண்டத்தை நீங்க பாக்காம உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்காம நீங்க போயிருப்பீங்க அப்ப சொல்ல பலன்களும் உங்களுக்கு நடந்துறாது ஆகினாலதான் இந்த சூட்சமங்கிறது பார்த்தா விளக்கமாகவும் விரிபாவமும் பார்த்துக்கிட்டு அதுக்குரிய கர்ம பாவங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது நீக்கம் படையும் போது படிப்படியாக உங்களுடைய எண்ணங்கள்லாம் ஈடேறி உங்க குடும்ப விளக்கங்கள் உண்டாயி உங்களுக்கு கல்யாணமான குழந்தை பாக்கியமோ குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய நீங்கி கணவனுக்கு மறையக்கூடிய அன்னு நீங்கள் அவங்களுடைய சந்தோஷங்களை மிக சிறப்பாக உங்களுடைய வாழ்வை நிர்மாணம் செய்கிறது இந்த ஓலைச்சூடியானது உங்களுக்கு என்ன தேவையோ நான் கொடுக்கிற மாதிரி நீ அது சொல்லக்கூடிய இந்த சித்தர்கள் அவங்களை யாருக்கும் எந்த கெடுதலும் அவங்க செய்துட்டு போவேன் மனித குழந்தைக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணிச்சுக்கிட்டு தன் குலத்துக்காக எழுதி வைக்கப்படாத விஷயங்களை தீகாசங்கள் புராணங்கள் சாஸ்திரங்கள் கிரக நிலைகள் அதற்கான தீர்வுகள் எந்த கிர கிரகணங்கள் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வான நிலைகளுக்குரிய நிலைகள் ஆட்சி மாற்றங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய பங்காளிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு நடிகர்கள் அந்த நடிகர்கள் உச்ச நிலை அடைவதற்கான வாய்ப்புகள் அரசியல் நிலைகளில் இருக்கக்கூடிய ஒரு தீர்வான நிலையில முழு ஒரு விளையாட்டு நிலையை சொல்றாங்க ஒரு விளையாட்டுல இருக்கக்கூடிய வீராங்கனைகள் மிகச்சிறந்த நிலையை சொல்றாங்க அப்ப ஒரு அரசியல் தீர்வை சொல்லக்கூடிய இந்த நாட்டுக்கு தேவையான கஷ்ட துன்பங்கள் வருது இந்த கஷ்டங்கள்ல இருந்து விலகக்கூடிய என்னென்ன காரியங்கள் செய்தா இந்த குலங்களுக்கு மனித குலங்களுக்கு நல்லது அப்படி எல்லாத்தையும் சொல்லப்படக்கூடிய நாடு சாத்திரத்துல இந்த காலகட்டத்துல எந்த நேரத்துல இந்த மனித குலங்களுக்கு அறிந்திடக்கூடிய கூடிய வாய்ப்புகள் ஏற்படுதோ அந்த நேரத்தை தேடி வந்தா அவங்களுக்கான பலங்களை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் பிராப்தம் என்னது உங்களுடைய கருமா உங்களை வீட்டு அகல வேண்டிய காலகட்டம் ஏற்படும் போது எங்களை தேடி நாடி சாஸ்திரமே வந்து நாடி ஓலச்சொடிய பார்க்கக்கூடிய வாய்ப்பு எப்ப ஏற்படுகிறதோ எப்ப ஏற்படும் அமைப்பு வருகிறதோ அந்த தான் இந்த ஓலச்சுடி நீங்க தேடி நாடி இந்த ஓலச்சுடி வந்து பார்க்க முடியும் எல்லார்ட்டையும் இந்த ஓலைச்சுடி இருக்கிறது இல்ல இந்த ஓலைச்சுடி நீங்க போலாம் அல்லது கிடைச்ச பிறகு முழுமையான பலன் கிடைக்காம போகலாம் உங்களுடைய எந்த காலகட்டத்தில் விமோசனம் அடையுமோ அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம் இந்த பாவங்கள் விமோசனம் என்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அன்னைக்குதான் இந்த ஓலைச்சுடி நீங்க பார்த்ததுக்கான விமோசனம் தெரிஞ்சுக்க முடியும் மக்கள் எல்லாருக்கும் ஐயா ரொம்ப அருமையான கேள்வி உங்களுக்கு வெளிநாட்டிலே வாழ்ந்தாலும் சரி நம்ம தமிழ் உணர்வுகள் உள்ள உலக தமிழ் தமிழ் பேசாத இல்லாத நாடே கிடையாது அங்கு ஒவ்வொரு நாட்டிலயுமே இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது பல நாடுகள் நானே சென்று வந்த நேரத்துல பாக்கும் போது தமிழ் உள்ள இன உணர்வு உள்ள தமிழ் மக்கள் நம்மளை ஆமோதிச்சு வரவேற்று இந்த ஓலச்சுவடியானது மிகச்சிறப்பான முறையில் முறையில அவங்க பாக்குறாங்க அது அந்த வகையில பாக்குற போது இந்த ஓலச்சுவடியில வந்து அவங்க பார்த்துட்டு உலக தமிழ் மக்கள் இத பலம் தெரிஞ்சுக்கிட்டு எத்தனையோ பேர் அங்கே விமானத்தின் மூலமாக எங்களை தேடி வராங்க அவங்களுடைய முழுமையான பலன் கிடைக்க எப்படியா வந்திருக்க முடியும் அப்ப வராங்க அவங்களுக்கு திருப்தி ஏற்படுது அவங்களுடைய கருமாவும் தொலைக்கு நம்பிக்கையோட செய்யறாங்க ஐயா ஒண்ணு இந்த விஷயத்துல என்ன தெரியுங்களா நம்ம மக்கள்கிட்ட நம்பிக்கை வராது நம்பிக்கை ஏன் வராது அப்படின்னு கேட்டீங்கன்னா உடனே நடக்கணும் எதிர்பார்க்கறாங்க ஐயா டிக்டாக் மாதிரி வாழும் நினைக்கிறாங்க அப்ப அதுக்கான காலங்கள் அப்ப அந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொஞ்சம் பொறுமை இல்லையா அந்த காலத்துல இருங்க ஐயா உட்காருங்க உங்கள்கிட்ட சொல்றேன்னு வச்சுங்களேன் ஐயா டைம் இல்லைங்க வேற வேலை இருக்குன்னு சொல்றாங்க அப்ப மிக கவனமா உட்காந்து இத தெரிஞ்சுக்கிட்டு பரிபூர்ணமா இந்த ஜென்மத்துல ஏற்பட்ட போன ஜென்மத்திலும் செய்த பாவங்களை பரிபுணமாக்கூடிய ஒரே சக்தி இந்த ஓலச்சூடில இருக்கு நாங்க ஓலச்சுடி எழுதணும் கிடையாது ஓலச்சுடி எழுதி வைக்கப்பட்டது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்க ஓலச்சுடி அதை அதுக்கான விளக்கத்தை எடுத்து சொல்றோம் அவ்வளவுதான் எல்லா மானிட குலத்துக்கும் இது ஜாதி மதம் சொல்லிருக்காங்க கிடையாது மானிட குலம் மானுட குலம் அதுதான் இது கணக்கில் வருது அப்படி சொல்லும் போது ஓரேகை வச்சு தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு பிராப்தம் வரும்போது இந்த ஓலச்சூடி வந்து பாங்கல ஐயாஸ்வரன் கோயிலுக்கு ஐயா ஒரே ஒரு விஷயம் ஐயா வைத்தியஸ்வரன் கோயில்ல அவங்க காலகட்டத்தில இருந்து நாடி சாஸ்திரங்க பிறந்தது வந்து வைத்தியஸ்வரன் கோயில் உள்ள வித்தியாசம் நாங்க என்னுடைய அனுபவத்துல இருந்து முப்பத்தி அஞ்சு ஆண்டு காலத்துக்கு மேல இருக்குங்க நாங்க வந்து அங்க இருக்கிற ஊலச்சோடி பலன் என்ன இங்க இருக்கிற ஊலச்சோடி பழைய எல்லாம் பலன் ஒண்ணுதான் நாங்க அகத்திய சூட்சமும் டிரான்ஸ்லேஷன் தான் அப்படி ஏற்படும் போது அதுல எங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா சூட்சமம் அகத்திய சூட்சமம் அப்படிங்குறதுனால கொஞ்சம் விளக்கமா விரிவாவும் தெரியுங்க ஐயா இந்த விளக்கம் விரிவு தெரியுறதுனால எதிர்காலத்துல ஆஹ் பலன்களை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களும் இதுல ஐயா எந்த பிறகுல நீங்க இருக்கீங்க இதுக்கப்புறம் பிரிவுகள் இருக்கா அப்புறம் பிறவிகள் வருமாங்கறத கூட தெரிஞ்சுக்கூடிய கூடிய காலகட்டம் உண்டாகும் ஐயா ஐயா இந்த வயசு வரைக்கும் அவன் கஷ்டப்படணும் இந்த வயசுக்கு பிற்பாடு அவன் நல்ல நிலைக்கு வந்துருவான் அது உத்தியோகத்திலும் கிடைக்கும் நல்ல சாதாரணமா அவன் பர்மென்ட் இல்லாத வேலை பார்த்திருப்பான் ஆனா இந்த வயசு வரைக்கும் இருக்கும் இந்த வயசுக்கு பிற்பாடு பர்மென்ட் கிடைச்சிரும் அதன் பிறகு பதவி உயர்வுகள் தெரியும் இந்த வயசு இந்த வயசு இந்த குறித்த பிறகு நீங்க ஒரு உயர்வா எடுத்துக்கொண்டு ஓலையில எழுதிருக்க ஐயா அத நீங்க அது நீங்க காலகாலமா அத அனுபவிச்சா உங்களுக்கு அது பழக முழுமையா தெரிஞ்சது இப்போ ஒரு அம்மா வந்து திருப்பதுல இருந்து ஒருத்தவங்க கால் பண்றாங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா இருபது வருஷமா நாங்க எங்க அனுபவத்துல பாத்துட்டு இருக்க ஐயா எங்களால நூறு இரநூறு பேருக்கு மேல அங்க பாத்துருக்காங்க முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு நீங்க சொன்னதுல அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்ப அந்த இது மாதிரி எத்தனையோ நூறு பேர் ஆயிரம் பேர் நம்ம சொல்லிட்டு இருக்காங்க சில பேர் நடக்கலன்னு சொல்லுவாங்க நடக்கலன்னு சொல்றதுக்கு காரணம் நிறைய இருக்கு என்ன காரணம்னா அவங்க முழுமையா தெரிஞ்சிட்டு மாட்டாங்க ஏதோ ஒரு பகுதியை தேங்கிட்டு போயிருப்பாங்க அதனுடைய விளக்கத்தை முழுக்கியோ புரிஞ்சுருக்க மாட்டாங்க அதனால அவங்க துன்பப்படுவாங்க இதுதான் காரணம் ஐயா என்ன விஷயங்கள் ஐயா நாடி சாதனங்கள்ல ஒரு மனித குலங்கள் இருக்கு ஒரு மனித குலங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதுங்க ஐயா இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் வராரு அவர் படிச்சிருப்பாரு வேலை வேலைக்கான முயற்சி செடுத்துருப்பாங்க திருமணத்துக்கான முயற்சி எடுத்துருப்பாங்க அந்த காரணிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க போயிருவாங்க அதுக்கான முழுமையான பலங்களை தீர்வா தெரிஞ்சுக்கிட்டு போகாம அது அந்த பலங்களை முழுமையா இருக்காது அதனால சூட்சம நாடின்னு ஒரு நாடி இருக்கு அந்த சூட்சமத்துல போது திருமணம் மட்டும் இல்லாம உத்தியோக